கடவுளும் எனக்காக விரதமிடு, பட்டினியாயிரு, இதை பட அதை பட, இவ்வளவு காணிக்கை செலுத்து என்றெல்லாம் கூறுவதில்லை. நம் கஷ்டங்கள் தீரவே விரதங்கள் முறைப்படி எடுக்கப்படுகிறது. இப்பொழுது கூட பெரு விழாவாக கந்த சஷ்டி விரதத்தை பல பேர் பல நாடுகளில், தமிழகத்தில் கோலாகலமாக அந்த விரதத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். விரதம் இருப்பது நமக்காகவும் நம் தேவைகளுக்காக மட்டுமே. அப்பொழுது கூட நம் சுயநலத்திற்காக மட்டும்தான் கடவுளை பேரை சொல்லி நாம் விரதம் இருக்கிறோம் அல்லவா? கொஞ்சம் யோசிங்கள். உங்கள் எண்ணங்களின் பிரதிபலிப்பு உங்கள் வாழ்க்கையாகும். கந்த சஷ்டி விரதத்தின் நான்காவது நாள் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விரதத்தின் பலன் இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் போய் சேரட்டும். முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.